அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அவர் என் கணவர் அல்ல, என் மாமியாரின் மகன், பகுதி இரண்டு. மாலை மணி நான்காகி இருந்தது. குமுதா வாசலுக்கும் வீட்டுக்குமாக நடந்து கொண்டிருந்தாள். என்ன இன்னும் இந்த அசட்டு பொண்ண காணோமே, ஒரு நாளும் இல்லாம யாரோ ஒரு தோழியின் ஆபீஸுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாலே இன்னும் திரும்பல, போயிட்டு வரட்டும்னு அனுப்புனது தப்போ? சோஃபாவில் இருந்த தன்னுடைய செல்லை எடுத்து மருமகள் நர்மதாவுக்கு கூப்பிட்டாள் குமுதா. ரிங் போய்கொண்டே இருந்தது, எடுக்கவில்லை. மதியம் ரெண்டு மணி இருக்குமா? அப்ப கூப்பிட்ட போதும் எடுக்கல. என்ன ஆச்சு இவளுக்கு? குழப்பமாக இருந்தது குமுதாவுக்கு. மறுபடியும் முயற்சித்து பார்க்க ரிங் போய்கொண்டே இருந்தது, எடுக்கவில்லை. என்ன ஏதுன்னு தெரியலையே. பேத்தி தீக்ஷிதா வந்துடுவா. ஸ்கூல் வேனின் வரவுக்காக வாசலில் வந்து நின்றாள் குமுதா. பேத்தியை உள்ளே அழைத்து வந்ததும் மறுபடியும் நர்மதாவுக்கு போன் செய்தாள் குமுதா. இப்போதும் எந்த பதிலும் இல்லை. மனைவியின் கலவரமான முகத்தை பார்த்த வீரமுத்து, மருமக எங்க என்று கேட்டதுதான் தாமதம். யாரோ ஒரு ஃப்ரெண்ட பார்க்க போறேன்னு சொன்னா அனுப்பி வச்சது பெரிய தப்பா போச்சுங்க. போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்கிறா. நானும் நாலஞ்சு தடவை கூப்பிட்டு பார்த்துட்டேன். சனியே எங்க போய் தொலைஞ்சாலோ தெரியல. குமுதா சொல்ல வீரமுத்துவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு நாளும் எங்கேயும் போனதில்லையே. அதிகபட்சம் மளிகை கடை, மார்க்கெட், மெடிக்கல் இவ்வளவுதான். இது எல்லாமே ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள் தான் இருக்கிறது. வெளியே எங்காவது வழி தெரியாமல் சுத்தி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாளோ என்று யோசித்தார் அவர். அவருடைய போனிலிருந்து ஒரு முறை முயற்சி செய்ய அப்போதும் எந்த பதிலும் இல்லை. இதற்கு மேல் தாமதம் செய்ய வேண்டாம் என்று நினைத்தவர் மகன் பார்த்திபனுக்கு கூப்பிட்டார். இரண்டு முறை அழைத்தும் எடுக்கவில்லை. தொடர்ந்து மூன்றாம் முறை அழைத்த போது போனை எடுத்தவன், என்னப்பா என்றான் எரிச்சலுடன். மருமகளை காணவில்லை, போன் ரிங் ஆகிறது, ஆனால் எடுக்கவில்லை என்ற செய்தியை மகனிடம் சொன்னார் வீரமுத்து. அரை மணி நேரத்திற்கெல்லாம் வீட்டுக்கு வந்து விட்டான் பார்த்திபன். வழக்கமாக இந்த நேரத்தில் தீக்ஷிதா பள்ளியில் இருந்து வந்ததும் அவளுக்கு ஸ்நாக்ஸ் அத்துடன் பூஸ்ட் கொடுப்பாள் நர்மதா. மாமனார் மாமியாருக்கு காஃபி கொடுத்துவிட்டு ரித்விக்கிற்கு சாப்பாடு ஊட்டி கொண்டு இருப்பாள். இன்று எல்லாம் நிலை மாறி இருந்தது. ஒன்றாம் வகுப்பு படிக்கும் தீக்ஷிதா யூனிஃபார்மை கூட கழட்டாமல் சோஃபாவில் படுத்திருந்தாள். தூக்கம் கலைந்து உட்கார்ந்திருந்த ரித்விக் அதே சோஃபாவில் உம் என்று உட்கார்ந்திருந்தான். வீரமுத்துவும் குமுதாவும் படபடப்புடன் உள்ளே வந்த மகனை பார்க்க அவனோ அம்மாவிடம் எரிந்து விழுந்தான். ஏமா அந்த தத்தியை எதுக்கு வெளியே அனுப்புனீங்க?
இந்த ரெண்டு வீதியை தாண்டி வெளியே போனா அதுக்கு திரும்பி வர தெரியாது. என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அனுப்பி இருக்கலாம் இல்ல என்று அம்மாவிடம் கோபப்பட்டான் மகன். அவனும் அவளுக்கு கால் செய்ய ரிங் போய்கொண்டே இருந்தது. அம்மா, அவ ஃப்ரெண்டு யாரு, எங்க இருக்கா, எதுவும் உன்கிட்ட சொன்னாளா என்று பார்த்திபன் கேட்க, ஏதோ சொன்னா பார்த்தி, நான் சீரியல் பார்த்துட்டு இருந்ததுல அவ சொன்னதை கவனிக்கல என்றாள் குமுதா. பல்லை கடித்தபடி வெகுநேரம் சோஃபாவில் உட்கார்ந்திருந்தான் பார்த்திபன். எல்லோரும் வாசலையும் கடிகாரத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டே இருந்தனர். அவ்வப்போது அவளுடைய செல்லுக்கு அழைத்து பார்த்தனர். மணி இரவு ஏழு ஆகியது. சமையலறையில் லைட் கூட போடவில்லை. ரித்விக் பசியில் அழ ஆரம்பித்து விட்டான். தீக்ஷிதாவுக்கு பசியும் சோர்வும் சேர்ந்து கொள்ள அவளும் சினுங்க ஆரம்பித்தாள். என்ன ஏது என்று தெரியவில்லை. இதற்கு மேல் காத்திருப்பது சரியல்ல என்று முடிவெடுத்த பார்த்திபனும் அவன் பெற்றோரும் போலீஸ் ஸ்டேஷன் போக முடிவு செய்தனர். குமுதாவை குழந்தைகளை பார்த்து கொள்ளும்படி சொல்லிய பார்த்திபன் அப்பாவை அழைத்து கொண்டு போலீஸ் ஸ்டேஷன் போவதற்காக வெளியே வந்தான். அப்போது அவனுடைய செல்போன் ஒலித்தது. எடுத்து பார்க்க அதில் நர்மதாவின் நம்பர் பளிச்சிட்டது. ஏற்கனவே கடும் கோபத்தில் இருந்த பார்த்திபனுக்கு இப்போது கண்மண் தெரியாத கோபம் வந்தது. ஏண்டி தத்தி தருதல எருமை, எங்க போய் தொலைஞ்ச? எத்தனை தடவை கூப்பிடுறது? வீட்டுக்கு வா, காலை உடைக்கிறேன் என்று இவன் கத்திக்கொண்டே போக லைனை கட் செய்து விட்டாள் நர்மதா. கோபத்தில் பற்களை நரநரவென்று கடித்தபடி மறுபடியும் அவளுக்கு கூப்பிட்டான் பார்த்திபன். அதற்குள் நர்மதா அவளுடைய மாமனார் வீரமுத்துவுக்கு அழைத்திருந்தாள். நான் எங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன் மாமா. இங்க எனக்கு சில வேலைகள் இருக்கு. இனிமே என்னால உங்க வீட்டுக்கு வர முடியாது. என்னம்மா பேசுற, குழந்தைங்க என்று வீரமுத்து ஆரம்பிக்க, மெஷின் உற்பத்தி செய்யற பொருட்களுக்கு அது உரிமை கொண்டாடுறதில்ல. அது மாதிரிதான் நானும் குழந்தைங்களை பெத்தெடுத்தேன், பால் கொடுத்தேன், ஏதோ கொஞ்ச நாள் வளர்த்தேன், அவ்வளவுதான் என்றாள் நர்மதா. அப்பாவின் கையில் இருந்த போனை வெடுக்கென்று பிடுங்கி பேச ஆரம்பித்தான் பார்த்திபன். என்னடி திடீர்னு உனக்கு இவ்வளவு திமிர்? ஒழுங்கா புறப்பட்டு வந்து சேரு, நான் வந்தேன்னா என்று இவன் கத்த, மிஸ்டர் பார்த்திபன், என்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்ல, உரிமையும் இல்ல சொன்ன நர்மதா பட்டென்று போனை கட் செய்தாள். எங்கிருந்து வந்தது இவளுக்கு இவ்வளவு திமிர்? காரை எடுத்துக்கொண்டு இப்போதே போய் அவள் கன்னங்களை பழுக்க வைக்க வேண்டும். வெறியுடன் கிளம்பியவனை தடுத்தனர் குமுதாவும் வீரமுத்துவும். அவ அம்மா வீட்டுல தானே இருக்கா, நாளைக்கு காலையில போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கூட்டிட்டு வந்துக்கலாம். பிள்ளைகளும் அழுதுகிட்டு இருக்காங்க, பசியோடு இருக்காங்க, காலையில பார்த்துக்கலாம் என்று அவனை சமாதானம் செய்து உள்ளே அழைத்து வந்தனர். கடந்த எட்டு வருடங்களாக குமுதா சமையலறை பக்கமே போனதில்லை. என்னால ஒன்னும் செய்ய முடியாதுப்பா, வெளியே ஏதாவது ஆர்டர் பண்ணிரு மகனிடம் சொல்ல ஆர்டர் செய்தான் பார்த்திபன்.
திருமணம் ஆகி வந்த புதிதில் நர்மதாவுக்கு அவ்வளவாக சமைக்க தெரியாது. ஆனால் கணவன் மாமியார் இவர்களுக்கு பயந்து அம்மாவிடம் கேட்டு கேட்டு ஓரிரு மாதங்களிலேயே மிக நன்றாக சமைக்க கற்றுக்கொண்டாள். பார்த்திபன் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட மதிய உணவு முடித்த பின்தான் பிள்ளைகளை அழைத்து கொண்டு வெளியே போயிருக்கிறான். அப்படியே ஏதாவது சாப்பிட்டு வருவார்களே தவிர மற்றபடி ஒரு நாள் கூட வெளியில் சாப்பிட்டதில்லை. இப்போது அவசரமாக வாங்கியிருந்த கடை உணவு ஒருவருக்கும் பிடிக்கவில்லை. வேறு வழியின்றி குமுதா பேரப்பிள்ளைகள் இருவரையும் பிரெட்டும் பாலும் சாப்பிட கொடுத்து தூங்க வைத்தாள். இந்த ஒன்பது மணிக்குள்ளாகவே குமுதாவுக்கு மலையை புரட்டி போட்டது போல இருந்தது. அன்று இரவு தூக்கமே வரவில்லை. எப்போது விடியும்? நர்மதாவை கூப்பிட போக வேண்டும் என்று தோன்றினாலும் என்ன பிரச்சனையாக இருக்கும்? கல்யாணமாகி வந்ததிலிருந்து ஒரு முறை கூட அவளுடைய அம்மா வீட்டுக்கு அனுப்பியதில்லை. அவளும் போகிறேன் என்று வாய் திறந்து கேட்டதும் இல்லை. திடீரென்று போயிருக்கிறாள். வருவாளா? இல்லை வரமாட்டாளா? ஐயோ, வராவிட்டால் என்ன செய்வது? வீட்டு வேலைகளை யார் பார்ப்பது? குமுதாவை பயம் பற்றி கொண்டது. காலை ஏழு மணிக்கெல்லாம் அனைவரும் கிளம்பிவிட்டனர். பட்டிக்காட்டு கழுதைக்கு எவ்வளவு திமிர்! நீண்ட தலைமுடியை பிடித்து இழுத்து அடி வெளுக்க வேண்டும். இந்த ஜென்மத்துக்கே போதுமென்று நினைக்கும் அளவுக்கு அந்த அடி இருக்க வேண்டும் என்று பார்த்திபன் தன் அம்மாவிடம் குமுறிக் கொண்டிருந்தான். ஆனால் மகன் பேசியது எதுவும் குமுதாவின் காதுகளுக்குள் ஏறவில்லை. அவளுக்கு மருமகள் நர்மதாவை பிடிக்காதுதான். ஆனாலும் இரண்டு மூன்று ஆட்கள் செய்யும் வேலைகளை அவள் ஒருத்தியாகவே செய்கிறாள். அதற்காகவாவது அவள் இருந்துவிட்டு போகட்டும் என்று இத்தனை நாள் நினைத்து கொண்டிருந்தாள். மேலும் அழகான இரண்டு பேரப்பிள்ளைகளை தங்களுக்கு கொடுத்து இருக்கிறாள். ஒரு நாளும் இல்லாமல் இப்படி நடந்து கொண்டிருக்கிறாளே, என்ன நடக்கப் போகிறதோ என்று பயந்து போயிருந்தாள். கல்யாணம் முடித்து மருமகளை அழைத்து வந்தோம். வீட்டில் யாரும் அவளிடம் அனுசரணையாக இல்லை என்பது தெரிந்தும் அதை கண்டு கொள்ளாமல் விட்டிருக்க கூடாது. எல்லாம் போக போக சரியாகிவிடும் என்று எண்ணி அவள் நிலையை பற்றி கவலைப்படாமல் இருந்தது எவ்வளவு பெரிய தவறு என்று யோசித்துக் கொண்டிருந்தார் வீரமுத்து. பார்த்திபனின் கார் நர்மதாவின் அம்மா வீட்டின் முன் வந்து நிற்பதற்கு முன்பே அங்கு ஒரு கார் நின்று கொண்டிருந்தது. எதுவும் புரியாமல் குழப்பத்துடன் குழந்தைகள் இருவரையும் அழைத்து கொண்டு பார்த்திபனும் அவனுடைய பெற்றோரும் உள்ளே சென்றனர். ஹாலில் போடப்பட்டிருந்த கயிற்று கட்டிலில் உட்கார்ந்து தன் தோழி வளர்மதியுடன் பேசிக் கொண்டிருந்த நர்மதா இவர்கள் உள்ளே வருவதை பார்த்தாள். அடுத்த கணம் அவளுடைய பார்வை குழந்தைகள் இருவரின் முகத்திலும் படிந்தது. தீக்ஷிதா இவள் மேல் கோபத்தில் இருக்கிறாள் என்பது அவள் கண்களில் இருந்தே தெரிந்தது. ரித்விக் மட்டும் அம்மா என்று இவள் மடியில் வந்து உட்கார்ந்து கொண்டான். நர்மதா கட்டிலை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை, முகத்தில் எந்த உணர்ச்சிகளையும் காட்டிக்கொள்ளவில்லை.
நர்மதாவின் அம்மாவும் அப்பாவும் தான் இவர்களை வரவேற்று அங்கிருந்த சேர்களில் உட்கார வைத்தார்கள். அவர்களுக்கும் இதுவரை என்ன பிரச்சனை என்று தெரியாது. மனைவியை அறைய வேண்டும் என்ற எண்ணத்தில் கையை ஓங்கியபடி வேகமாக நர்மதாவின் அருகில் சென்றான் பார்த்திபன். அவள் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தவளை பார்த்ததும் தீயை மிதித்தது போல திகைத்து நின்றான். ஓங்கி அவனுடைய கை அப்படியே அந்தரத்தில் நின்றது. முதல் நாள் ரெஜிஸ்டர் ஆபீஸில் சவிதாவுடன் அவள் முன் நின்று இருந்தது. அவள் தங்கள் இருவரையும் கேவலமாக பார்த்தது எல்லாம் நினைவுக்கு வந்தது. இப்போதும் வளர்மதியின் கண்களில் அதே கேவலமான பார்வையும் அவன் மீதான அருவருப்பும் தெரிந்தது. அது மட்டும் இல்லாமல் அவள் முகத்தில் எரித்துவிடும் கோபமும் இருந்தது. பார்த்திபனுக்கு ஓரளவுக்கு புரிந்து போனது. ஒருவேளை இந்த தத்தி நேற்று இவளைத்தான் பார்க்க போயிருக்குமோ, அப்போது தன்னையும் சவிதாவையும் பார்த்திருக்குமோ என்று எண்ணினான் அவன். என்ன மிஸ்டர் பார்த்திபன், உங்க வாழ்க்கையில் கட்டிப்பிடிக்க சவிதா, எட்டி உதைக்க நர்மதா, இவ்வளவுதானா? இல்ல வேற யாரும் இருக்காங்களா? நர்மதாவின் இந்த நேரடி கேள்வியில் ஆடி போனான் பார்த்திபன். அந்த வீட்ல ஒரு அடிமையா உங்க அன்புக்காக ஏங்கி உங்க எல்லோருக்காக மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். என்னை எவ்வளவு கேவலப்படுத்தி இருக்கீங்க. எங்கேயோ பொறுக்கிட்டு உல்லாசமா இருந்துகிட்டு உங்க கோபம் குரோதம் இதெல்லாம் கொட்டுவதற்கு நான் என்ன குப்பை தொட்டியா? இனி உங்களுக்கும் எனக்கும் எந்த ஜென்மத்திலும் எந்த சம்பந்தமும் இல்லை. வக்கீல் நோட்டீஸ் வரும், நீங்க கிளம்பலாம். நர்மதா அழுத்தமான குரலில் சொல்ல பதில் பேச முடியாமல் திரும்பி காருக்கு போய்விட்டான் பார்த்திபன். புரியாமல் பார்த்து கொண்டிருந்த குமுதா வீரமுத்துவிடம் முதல் நாள் நடந்ததை வளர்மதி சொல்ல அவர்களுக்கும் பார்த்திபன் மேல் பயங்கர கோபம் வந்தது. குமுதாவுக்கு மருமகள் மேல் பிரியம் இல்லாவிட்டாலும் அவள் இதுவரை தன் வீட்டில் கஷ்டப்பட்டதை விட இது பெரிய கஷ்டம் என்று எண்ணினாள். ஏற்கனவே மருமகளை சரியாக கவனித்துக் கொள்ளவில்லை என்ற குற்ற உணர்ச்சியில் இருந்த வீரமுத்துவும் மகனின் இந்த காரியத்தை சகித்துக் கொள்வதாக இல்லை. ஆனாலும் இந்த விஷயத்தை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். பார்த்திபன் தவறு செய்து இருந்தால் கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார் நீதித்துறையில் வேலை செய்து ஓய்வு பெற்றிருந்த வீரமுத்து. குழந்தைகள் இருவரையும் நர்மதாவிடமே இருக்கச் சொல்லிவிட்டு வெளியே இருந்த மகனிடம் இருவரும் வந்தனர். அவனுடன் இருந்த பெண் யார் என்ன என்று வீரமுத்து விசாரிக்க தலை குனிந்து நின்றிருந்த பார்த்திபன் வாயை திறந்தான். என்னோட கிஃப்ட் ஷாப்ல வேலை செய்யற பொண்ணு, பேர் சவிதா. நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எங்களுக்கு ஆறு வயசுல ஒரு குழந்தை இருக்கு. நொறுங்கி போனார்கள் இருவரும். எப்படி ஏமாற்றி இருக்கிறான் இவன் எல்லோரையும். இவ்வளவு பெரிய தவறை செய்துவிட்டு உத்தமன் போல நாடகமாடி இருக்கிறானே. உடம்பெல்லாம் கொதித்தது அவருக்கு. மனைவியிடம் திரும்பிய வீரமுத்து, குமுதா, இவன் நம் எல்லோரையும் கேவலப்படுத்தியதோடு ஏமாற்றியும் விட்டான். இனி இவன் எனக்கு மகனே இல்லை. உன் முடிவு என்ன என்று கேட்டார். எனக்கும் தான் என்று ஒற்றை வார்த்தையில் சொல்லிவிட்டு நர்மதாவின் அம்மா வீட்டுக்குள் நுழைந்தாள் குமுதா. வீரமுத்துவும் உள்ளே செல்ல அப்பா என்று அழைத்து கொண்டே அவர்களை பின்தொடர்ந்தான் பார்த்திபன். நர்மதாவிடம் சென்ற வீரமுத்துவும் குமுதாவும் அவள் கைகளை பிடித்து கொண்டனர். அம்மா நர்மதா, எங்களை மன்னித்து விடு. இனி அவனுக்கும் எங்களுக்கும் எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அந்த வீடு என் சுய சம்பாத்தியத்தில் நான் வாங்கியது. அங்கு யார் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்யும் உரிமை எனக்கு இருக்கிறது. என்னை பொறுத்தவரை என் வீட்டில் இனி அவனுக்கு இடம் இல்லை. அவன் யாருக்கோ கணவனாக, எந்த குழந்தைக்கோ தகப்பனாக எங்கோ இருந்துவிட்டு போகட்டும். இந்த குழந்தைகளுக்கு நீதான் அம்மா. இதுவரை நீ எங்கள் மருமகள், இனி எங்கள் மகளும் நீதான். உன் உரிமைக்காக நாளையே அந்த வீட்டை உன் பெயரில் மாற்றி எழுதி கொடுத்து விடுகிறேன் வீரமுத்து சொல்லிக் கொண்டிருக்க, எங்களையும் குழந்தைகளையும் தண்டித்து விடாமல் தயவு செய்து எங்களுடன் உன் வீட்டுக்கு புறப்படு மகளே என்றாள் குமுதா. நேற்று மகள் வீட்டுக்கு வந்ததிலிருந்து அதிர்ச்சியில் இருந்த நர்மதாவின் பெற்றோரும் வளர்மதியும் என்ன செய்ய போகிறாள் என்று அவளையே பார்த்து கொண்டிருக்க, சற்று நேரம் தன் மாமனார் மாமியார் கண்களில் இருந்த தீர்க்கமான முடிவை பார்த்தாள் நர்மதா. பிறகு என்னவோ ஏதோ என்ற பயத்தில் தன்னை கட்டி கொண்டு உட்கார்ந்திருக்கும் தன் இரு பிள்ளைகளையும் பார்த்தாள். எனக்கு மதிப்பு கொடுத்து நீங்க பெத்து வளர்த்த மகனை தூக்கி எறிஞ்சிட்டீங்க. உங்க முடிவு யாருக்கு எப்படி இருக்கோ தெரியாது. இருந்தாலும் இத்தனை வருஷமா மண்புழுவா வாழ்ந்த எனக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக்க விரும்புறேன். எக்ஸாம் எழுதி அரசாங்க வேலைக்கு போக ஆசைப்படுகிறேன். நான் வேலைக்கு போகணுங்கிற விருப்பம் எனக்கான அடையாளத்துக்கானது மட்டும் இல்ல, என்னோட வருங்காலத்துக்காகவும் என் பிள்ளைகளோட வருங்காலத்துக்கான பண தேவைகளை பூர்த்தி செய்யவும் தான். இது உங்களுக்கு சம்மதம்னா சொல்லுங்க. உங்க மகளா, உங்க பேர பிள்ளைகளுக்கு அம்மாவா நான் அந்த வீட்டுக்கு வரேன் என்றாள் நர்மதா. நர்மதாவின் இந்த தெளிவான பேச்சை கேட்டு அவளுடைய பெற்றோரும் பார்த்திபனும் அதிர்ந்து நிற்க, வீரமுத்துவும் குமுதாவும் கலங்கி இருந்த தங்கள் கண்களை துடைத்து கொண்டனர். நர்மதா, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா என்று குமுதா கேட்க, போகலாமா, அதுக்கு முன்னாடி காலேஜுக்கு போய் என்னோட சர்டிபிகேட்ஸையும் கான்வெகேஷனையும் வாங்கணும் நர்மதா சொன்னாள். சரிம்மா, அப்படியே செஞ்சிடலாம் என்று வீரமுத்து டாக்ஸிக்கு கால் பண்ண, அப்பா டாக்ஸி எதுக்கு, என்னோட கார்லயே காலேஜுக்கு போகலாம், எனக்கும் நான் படிச்ச காலேஜ பார்க்க ஆசையா இருக்கு என்றாள் வளர்மதி. வளர்மதி சொன்னதை ஏற்றுக்கொண்ட அனைவரும் நர்மதாவின் அம்மா அப்பாவிடம் விடை பெற்று குழந்தைகளை தூக்கி கொண்டு கிளம்ப அங்கே தனிமரமாய் நின்றான் பார்த்திபன். காலேஜில் வேலைகளை முடித்துக்கொண்டு அனைவரும் வீட்டுக்கு சென்ற போது அங்கே கேட்டில் பார்த்திபன் நின்று கொண்டிருந்தான். அவனை துளியும் சட்டை செய்யாமல் அனைவரும் உள்ளே சென்றனர். குழந்தைகளுக்கு என்ன புரிந்ததோ அவர்களும் அவனை திரும்பி கூட பார்க்கவில்லை. கேட்டை பூட்டிவிட்டு வந்தார் வீரமுத்து.
நெடுநேரம் அங்கேயே நின்றிருந்த பார்த்திபன் பிறகு கிளம்பி போய்விட்டான். அடுத்த நாளே வீரமுத்து வீட்டை நர்மதா பெயருக்கு எழுதிய போது மிகவும் மகிழ்ந்து போனவர்கள் குமுதாவும் வளர்மதியும் தான். வீட்டு வேலைக்கு ஒரு பெண்ணையும் தோட்ட வேலைக்கு அவளுடைய கணவனையும் வேலைக்கு சேர்த்ததோடு அவர்கள் அங்கேயே தங்கிக் கொள்ள அவுட் ஹவுஸையும் கொடுத்திருந்தார்கள் வீரமுத்து குடும்பத்தினர். இப்போது நர்மதா அருமையாக கார் ஓட்ட கற்றுக்கொண்டிருந்தாள். தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் காலையில் ஸ்கூலில் விட்டு அவளும் தன் தேர்வுக்காக படிக்க போனாள். எத்தனையோ நாட்கள் கேட்டில் வந்து நிற்கும் பார்த்திபன் எத்தனை முறை கேட்டாலும் எப்படி கேட்டாலும் கதவை திறந்து விடவே மாட்டான் தோட்டக்காரன் சுடலை முத்து. இரண்டு வருடங்கள் வெகு வேகமாக போனது போல இருந்தது நர்மதாவுக்கு. கடுமையாக படித்து சரியாக தன்னுடைய முப்பதாவது வயதில் சமூக நலத்துறையில் உயர்ந்த பதவியை பெற்றுவிட்டாள் நர்மதா. அவளுடைய அலுவலகம் பார்த்திபனின் கிஃப்ட் ஷாப்பை அடுத்து இருந்தது. டிரைவர் காரை ஓட்ட முன் சீட்டில் கம்பீரமாக உட்கார்ந்து போகும் நர்மதாவை பார்க்கும் போதெல்லாம் கூனி குறுகி போனான் பார்த்திபன். சவிதாவின் அளவுக்கு மீறிய செலவுகளால் கடைக்கு தேவையான கிஃப்ட் பொருட்களை சரியாக கொள்முதல் செய்ய முடிவதில்லை அவனால். ஆறு பேர் வேலை செய்து கொண்டிருந்த கடையில் இப்போது ஒற்றை ஆளாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறான் அவன். பார்த்திபனால் பெரிதாக பணவரவும் இல்லை. அவனை கேட்கவும் ஆளில்லை என்பதால் சவிதா அவனை துளி கூட மதிப்பதில்லை. முன்பெல்லாம் நர்மதா கேட் கதவை திறக்க ஒரு நிமிடம் தாமதமானால் கூட கொக்கரித்தவன் இன்று அவன் சவிதாவுக்காக வாங்கி கொடுத்த வீட்டு கதவின் முன் திறக்கும் வரை பிஸ்கட்டுக்காக காத்திருக்கும் நாயை போல காத்திருக்கிறான். தன்னுடைய ஆணவத்தாலும் அறிவீனத்தாலும் பட்டை தீட்டப்படாத வைரக்கல்லான நர்மதாவை கூழாங்கல் என்று நினைத்து தன் விருப்பத்துக்கு எட்டி உதைத்து கொண்டிருந்தான். இன்று பட்டை தீட்டப்பட்ட நர்மதா என்ற வைரக்கல்லின் வெளிச்சத்தில் மங்கி போனதோடு மட்டுமில்லாமல் மறைந்து கொள்ளவும் வழியின்றி தனிமையில் தவித்துக் கொண்டிருக்கிறான் பார்த்திபன். நர்மதாவின் தம்பி வெளிநாட்டுக்கு சென்றுவிட மருமகளின் பெற்றோரை வீரமுத்து பிடிவாதமாக இங்கேயே அழைத்து வந்து விட்டார். ஐந்து பெரியவர்களின் அரவணைப்பில் அன்போடும் அறிவோடும் வளர்க்கப்பட்டனர் தீக்ஷிதாவும் ரித்விக்கும். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.